வணக்கம், என்னுடைய பெயர் முத்துகிருஷ்ணன். இது என்னோட மனைவி மின்மிதா. எங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்போ கடைசி பையனுக்கு spinal muscular atrophy SMA type 2ங்கிற ஒரு ரேர் ஜெனட்டிக் டிசார்டர் வந்திருக்கு. ஸோ இந்த டிசார்டருக்கு நாங்கள் பல ஹாஸ்பிட்டல்ஸ் சென்னையிலையும் பெங்களூர்லேயும் பார்த்துட்டு வந்துட்டோம். சென்னையில் இதுக்கான ட்ரீட்மெண்ட் எங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டு பல டாக்டர்ஸும் சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்காக நாங்கள் பெங்களூரில் அதோட ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் போய் பார்த்தோம். அதுக்கான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டைம் ஜீன் தெரப்பி அப்படிங்கிறத சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2.1 million USD dollar வருது. அதாவது நம்ம இந்திய ரூபாயில் பார்த்தீங்கன்னா 16லேருந்து 18 கோடி ரூபாய் வருது. இது நான் ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸு. ஸோ இவ்வளோ பெரிய தொகையை வந்து ரெடி பண்ணுறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். பட் இப்போ இந்தியாவில் ஒரு ஸ்கீமில் வந்து 9 கோடி ரூபாய்க்கு தரதா நாங்கள் கேள்விப்பட்டோம். சில பேர் வாங்கியிருக்காங்க. சில டாக்டர்கிட்டயும் நாங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, கவர்மெண்ட் கிட்ட ஒரு மெயில் போட்டிருக்கோம் சிஎம் செல்லுக்கு. இதுக்கு வந்து கவர்மெண்ட்டோட சப்போர்ட் ஏதாவது வேணும் அப்படிங்கிற போல ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். அது இல்லாமல் என்ஜிஓஸு, அதுபோல் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி, அது வழியாக நாங்கள் பணம் கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.